சும்மா வெறுவாய வெள்ளிடுவே. ஆடியில கட்டிக்கிட்டா சித்திரைக்கு புள்ள வரும். ஆகாது ஆகாது மச்சானே, இது ஜோரான தை மாசம் மச்சானே. ஆகாது ஆகாது மச்சானே, இது ஜோரான தை மாசம் மச்சானே. ஒன்னு நான் கட்டி புள்ள வேணான்னு சொல்லி ஒரு வாட்டி தள்ளிடுவேனே. ஆடியில ஆச்சு புட்டா சித்திரைக்கு புள்ள வரும். ஆகாது ஆகாது மச்சானே, இது ஜோரான தை மாசம் மச்சானே. புள்ளரிக்க போகையில புண்ணங்குடி தண்ணி இல்ல, பொண்ணுகத்தை பார்த்து புட்டு மூணு மொழி சேர்ந்து விட்டு ஏமாசம் தெரியாத மாமா, அனுமாரு நெஞ்சில்ல ராமா. ஏமாசம் தெரியாத மாமா, அனுமாரு நெஞ்சில்ல ராமா. கொல்லையில மாங்காம கொத்து கொத்தா காய்ச்சிருக்கு, கவத்தர புங்கையில கைய விட்டு மாம்பழத்தை அறியாம பறிச்சாத்தா இருக்கும், அத புள்ள பறிச்சாத்தா ருசிக்கும். அறியாம பறிச்சாத்தா இருக்கும், அத புள்ள பறிச்சாத்தா ருசிக்கும். ஓ வாய கொஞ்சம் மூடிக்கங்க மாறே, ஆம்பளை ஆச்சு போட்டு போய் நான் நினைச்சா பழைய பழப்பு மாறி. ஆடியில ஆச்சு புட்டா சித்திரைக்கு புள்ள வரும். கலக்கண்ணு வாங்கி கட்டி கூட குஞ்சு கோயிலுக்கு வேந்து கட்டி முட்டாளா இருக்கேனே நானே, எட்டாவது என் வீடாதானே. முட்டாளா இருக்கேனே நானே, கலைமணி எட்டாவது என் வீடாதானே. ஒத்த கொத்த சண்டையில ஓடி போற ஆம்பளை செத்து போற பாம்பை பார்த்து சத்தம் போட்ட வீரர் நீ மட்டும் சரிதான மாமா, நாலு பேரும் நாட்டாக்கலாமா? நீ மட்டும் சரிதானா மாமா, எங்க நாலு பேரும் மொட்டை பார்க்கலாமா? உன் வாய கொஞ்சம் மூடிக்கிட்ட மாறி, நீ ஆம்பளை வீரத்தை மாறி, நான் நினைச்சா பழைய வளர்ப்பு மாறி.
ஆமாண்டா வந்தா அங்க தரவேணா சாமி நீ நட்டு சொல்லுறியடி வாய ஆடியில தண்ணி விட்டா சுக்கருக்கு குண்டா இது தோறான தை மாசம் மச்சானே, ஆகாது ஆகாது மச்சானே, இது ஜோரான தை மாசம் மச்சானே. ஆளான நாள் முதலா ஈஸ்வரிக்காக பாட்டு. அப்புறம் ஓ கலைமணி, கலைமணி செய்ய மாட்டேன் தெரியும்.
அப்படியா? ஏய், நான் செய்யலடி.
நாங்க அன்னைக்கு கன்னி பெண்களா சேர்ந்து காட்டுக்குள்ள காவலுக்கு போறோம்.
யாரு நீ? கன்னியா? நீ கன்னியா இல்ல?
ஏன் என்ன பார்த்தா கன்னி பெண் மாதிரி தெரியலையா?
ஆனா உனக்கு
ஏன் என்ன பார்த்தா கன்னி பெண் மாதிரி தெரியலையா? அப்படி சொல்றீங்க நீங்க. 10 பொருத்தம் பக்காவா இருக்க, 10 பொருத்தம் பக்காவா இருக்கு. ஆனா அம்மா சனிக்கு பேசுற முடியாது ராசா. உன் கையிலுக்குள்ள என்ன கிடக்கோ அது என்கிட்டயும் கிடக்குது. என்னம்மா மொத்த மாதிரி பிச்சு வருவோம், எடுத்துக்கிட்டு எரிஞ்ச பல்லு தெரிச்சு போதுங்க. நாங்க இன்னைக்கு நான் மட்டும் காவலுக்கு போலங்க, கூட இன்னொரு தோழி ஒருத்தி வர்றா.
வேற
என்ன உன் பிரச்சனை? என்ன ஒழுக்கமா போற, எடுத்து வத்து நெறியறா.
ரத்த கொதிப்பு.
ரத்த கொதிப்பு செக் பண்ணு போய். அட நாசம் பத்து போக அது முழு பாட்டையும் பாடுனா டென்ஷன் ஆயிரும்டா.
ஏண்டா எவ்வளவு கஷ்டமான பாட்டெல்லாம் இருக்கு, அதை விட்டு விட்டு இந்த
ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு அது இருக்கிறதே 4 வரைக்கும் தெரியுங்க. உனக்கு வேணா அடுத்த வருஷம் முழுசா படிச்சுட்டு வேணா வரேன். பஞ்சு முட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண ஓட்டி, பஞ்சு முட்டாய் சேலை கட்டி நான் பட்டு வண்ண ஓட்டி, கஞ்சி கொண்டு போனவனே நெஞ்சுக்குள்ள நீ வாரியா.
பூவு மல்லி வெட்டியா
தொடரிய ஏத்தி கட்டி பம்பு பண்ண வாரவங்க வழி இருங்க நேரம் மாத்து.
தும்பப்பூவு மல்லி வெட்டி கட்டி அம்பு பண்ண வாழ
கூடி நிக்காத திங்காம நீ நிக்காத, அடி புள்ள இருக்க போகையில புள்ள தள்ளி நிக்காத, மனச தள்ளி நிக்காத. அஞ்சு முட்டாய் சில்ல கட்டி வந்து கஞ்சி கொண்டு போற உள்ள நெஞ்சுக்குள்ள நீ வாரியா. போன எதுக்கணும் பதமா சும்மா மோக தண்ணிக்குள்ள முங்கி குளிக்கணும் சுகமா காட்டு மூலையில கையன போல நான் ஒத்தையில நான் வருவேன் ஒன்னு போல. அது மஞ்சள் காட்டு ஓரத்தில நேரத்தில் காத்திருக்கட்டா உனக்கு காத்திருக்கட்டா. உள்ள உள்ள வரம் கட்டணும் தள்ளி நிக்கட்டா உனக்கு தள்ளி. அஞ்சு முட்டாய் சேலை கட்டி பட்டு போட்டு அஞ்சு கொண்டு போறவனே நெஞ்சுக்குள்ள நீ வாரியா. தும்ப பூவு மல்லி வெட்டி
அம்பு பண்ண
வழி நேரமாச்சு. ஆ, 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 ஆ.
ஏ அப்பா, தாயே,
போதுமாடி ராசா?
போதுமா போதுமா?
ஏய் ஏய், பயமுறுத்தாதடி பிள்ளைங்கள.
சரிடி.
அம்மா வராங்கடி.
இந்த கொடுமையா அம்மா அம்மா.
ஏய் அம்மா வராங்க. பாத்திருக்கேன் பாத்திருக்கேன்,
பட்டணமே.
தோட்டத்தில பாத்தி கட்டி பாத்திருக்கேன் பாத்திருக்கேன், தோட்டத்தில பாத்தி கட்டி பாத்திருக்கேன் பாத்திருக்கேன். சொத்துக்குள்ள பாத்திய கட்டுற பட்டணமே கொஞ்சம் கட்டியா கையில மனசு கெட்டிடு கெட்டிடுமே. சொத்துக்குள்ள பாத்திய கட்டுற பட்டண பட்டணமே கொஞ்சம் கட்டியா கையில மனசு கெட்டிடு கெட்டிடுமே. தோட்டத்தில பாத்தி கட்டி பாத்திருக்கேன் பாத்திருக்கேன், தோட்டத்தில பாத்தி கட்டி பாத்திருக்கேன் பாத்திருக்கேன்.
நம்ம பேரு அது சென்னையிலே ஊரு, ஊரை சுத்தி ஓடுதம்மா பூவாரு.
வாங்கி
இந்த கதையை சொல்லட்டுமா? அழட்டுமா?
தோட்டத்தில பாத்தி கட்டி பாத்திருக்கேன் பாத்திருக்கேன், தோட்டத்தில பாத்தி கட்டி பாத்திருக்கேன் பாத்திருக்கேன்.
நீ பொண்ணு மீனா கல்லூரிக்கு போனா கல்லூரியில படிச்சதால
கல்லூரிக்கு படிச்சதில்ல
சொல்லட்டுமா?
தோட்டத்தில பாத்தி கட்டி பாத்திருக்கேன் பாத்திருக்கேன், தோட்டத்தில பாத்தி கட்டி பாத்திருக்கேன் பாத்திருக்கேன். சோகப்புள்ள பாத்திய கட்டுற பட்டண பட்டணமே கொஞ்சம் கட்டியா கையில் மனசு கட்டிடு கட்டிடுமே. சோகப்புள்ள பாத்திய கட்டுற பட்டண பட்டணமே கொஞ்சம் கட்டியா கையில் மனசு கட்டிடு கட்டிடுமே.
எனக்கு மனசு கண்ணு மடக்குதுமே.
அப்படி இருக்கு.
புதுசா எவ்வளவு வந்திருக்கான்னு சொல்லு.
அம்மா,
என்னடி வணக்கம். ஏய் என்னடி இது ரொம்ப வணக்கிறீங்க?
நான் இவ்வளவு போல குனிஞ்சு சொல்லலாமா நினைச்சேன்.
எவ்வளவுக்கு அதான் சரியா இருக்கு.
எங்க குனிஞ்சா வெயிட் இழுத்து கூட பயமா இருக்கு.
ஏன் அந்த அளவுக்கா இருக்கு?
ஏமா இவளை பத்தி நான் சொன்னேன்ல, தெரியுதா?
நல்லா அவ சொன்ன போது கூட நம்பல.
போ.
சத்தியமா பெண்ணுக்கு பெண்ணே போறாமை கொள்ளும் பேரழகெல்லாம் படைச்சவளான்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
அம்மா, நான் ஏன் அழகா இருக்கேன் தெரியுமா?
இப்படி இருப்ப நான் எதிர்பார்க்கவே இல்லடி. எதற்காக?
உங்களை போல அழகானவங்க கூட வரும்பொழுது நானும் கொஞ்சமாவது அழகா தானே ஊர்ல ஏத்துக்கிறேன்.
அப்படியா? அழகான அவ டெய்லி இதே டைலாக் தானா? வாங்க ஏண்டி எங்க அப்பா பாத்தீங்களா? இவங்க என்ன விஷயம் சொல்லி உங்களை ஓடி வந்திருக்காங்க?
அப்பா நம்பிராஜ மாமா, நம்ம எல்லாம்
எங்களது குல வழக்கப்படி ஒண்ணுமே தெரியாது பச்சை புள்ளாவ.
என்னம்மா?
எங்களது குல வழக்கப்படி ஆண்கள் உழுது பயிரிடணும். என்னை போன்ற பருவமடைந்த பெண்கள் பாதுகாக்க வேண்டும் என்பது குல வழக்கமா? வீட்டுக்கு ஒரு கன்னி பெண்கள் காவல் செல்லும் பொழுது ஏன் வள்ளி மட்டும் காவலுக்கு அனுப்ப என்று சொல்லி நாட்டு மக்கள் ஒரு குறை கூறியிருக்கிறார்கள்.
என்ன
இவர்களுடைய குறையை தீர்க்க வேண்டியது எங்க அப்பாவுடைய கடமை. அதனால காவலுக்கு போறோம்.
அம்மா,
நான் காவலுக்கு போனவே ரொம்ப பயமா இருந்துச்சு. ஏன் தெரியுமா?
ஏமா?
காடுனாலே சிங்கம் இருக்குமா, புலி இருக்குமா, கரடி இருக்குமா, யானை இருக்குமா, பன்னி இருக்குமா, சிறுத்தை இருக்குமா, எல்லாமே இருக்குமா. இதெல்லாம் தாண்டி எப்படி காவல் செய்ய போறோமே தெரியல. என்னடி இறங்குது, நல்லா நிமிர்ந்து நடு.
ஏய் ஏய், நிமித்தி நில்லுடி. பெண்ணுனா நெஞ்சு நிமித்தி காட்டணும்.
ஏய்
அம்மா, என்ன உங்க ரெண்டு நல்லா பட்டியலை போட்டு வச்சிருக்கீங்க?
ஏன் தோல்ல நீ வச்சேன்?
நீங்க தோல்ல வைக்கலாமா? இப்படி இன்னும் கொஞ்சம் வச்சீங்க வயிற்றுக்கு வந்துடும்.
ஐயோ நல்ல வேலை. சரி. அச்சோ,
என்னம்மா நாய கூப்பிடுறீங்க?
இதுதான் எனது தந்தையார் சொன்ன நந்தவனமோ? இது மாதிரி ஒரு நந்தவனத்தை என் வாழ்நாளில் நான் பார்த்ததே கிடையாது.
ஏமா
என்ன அழகு, இத்தனை அழகு, கோடி மலர்கள் கொட்டி கொட்டி வைத்த அழகு அழகா இருக்கு.
எத்து கூதியா இருக்கிறது என்ன பண்ண?
அடியே, அந்த இடத்தில் ஆடுவது மயில்தான்.
அம்மா இங்கே அட அட அட.
என்ன அழகு பார்த்தாயா? தன்னுடைய தோகையை விரித்து அழகாக ஆடு.
அம்மா என்னம்மா?
அச்சோ, இந்த மரத்திலே கூவுவது குயில் தானே.
அதேதான்.
எவ்வளவு அழகாக இருக்கிறது பார்த்தாயா கேட்பதற்கு.
இங்கே பாருங்கம்மா, சட சடவென்று அருவி.
என்னடி அடியே, அந்த இடத்தில் ஓடுவது இந்த புள்ளிமான்கள் தானே.
அம்மா, ஆமாம்மா.
இதெல்லாம் பார்க்கும் பொழுது மனசுக்கு ஒரு சந்தோஷம்.
அம்மா அம்மா அம்மா
அச்சோ அச்சோ, இந்த உயிரினங்கள் தாவி தாவி வருவதை பார்த்தீர்களா?
அம்மா, அது தவளை அம்மா, தவளை.
ஏய், காலை தூக்கி நிக்காத, கீழே போடு,
இல்லையம்மா, அங்க தவி வருகிறது தவளை.
செத்தே போயிடும்.
நான் ஒரு பாம்பு வளர்க்கின்றேன் அம்மா, அது ஓடிவிட்டது.
சரி, இந்த இடத்துக்கு வந்ததுமே என் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுக்குமா?
உனக்கு மகிழ்ச்சி.
தாங்களுக்கு எப்படியோ?
எனக்கு புது ஜாக்கெட்டுங்கிறது ரொம்ப டைட்டா இருக்குமா?
ஏன் போடப்பட செய்யாது?
இல்ல கழட்டி போட நாய் இருக்குது.
ஏடி
ஆமாம்மா.
ஏய், பேசவே மாட்டேன், பேச வைக்கிறீங்க.
அம்மா அம்மா விடுங்க அம்மா.
சரி, என்னடி
பெண்களுக்கு பெண்கள்
பேசும்போதே ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு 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 உணர்ச்சியா பேசுறீங்க.
ஒரு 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 உணர்ச்சியை தூண்டணுமா?
உங்களுடைய பேச்சு எனக்கு அப்படியே கிறங்கடிக்கிறது. உணர்ச்சின்றது இங்க உணர்ச்சி தூண்டுதோ?
அம்மா, பெண்கள் என்றால் நம்ம எல்லாருமே ஒண்ணுதானம்மா.
ஒன்றாக சேர்ந்து
கொனட்டி குழம்பு வச்சாலாம் அதை கொதிக்காம இறக்கி வச்சாலாம்.
என்ன குழம்பு
நம்ம எல்லாம் பெண்கள் தானே. கொனட்டி வச்ச குழம்பு கொதிக்காம இறக்குற குழம்பு என்ன? ரசம். ரசம் மட்டும் கொதிச்சிச்சு விஜி, கடுக்குட்டி கடுக்குட்டி.
நல்லா இருக்காது, கடுத்து போயிடும்.
கடுக்கும்.
சரி இருக்கட்டும். அதனால ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சதுல. வருஷத்துக்கு ஒண்ணுதான், அது இன்னைக்கு இது அமைஞ்சிருக்கு.
எப்பயோ
அதனால இந்த இடத்துக்கு வந்ததுமே ஆடிப்பாடு. சரி, என் அண்ணங்க 7 பேர் இருக்காங்க.
அம்மா
எங்க 7 அண்ணங்க மேல நீங்க வந்து நான் தான் சொன்னேன், மஞ்சள் தண்ணி தெளிச்சு விளாடலாமா? நீங்க தெளிக்கலாம், நான் தெளிக்க முடியாது இல்லையா?
நீங்க தெளிக்க கூடாதம்மா. உங்க அண்ணன் 7 பேர்த்தையும் கூட்டி வாங்க, நான் நின்று சமாளிக்கிறேன்.
எதுக்கு
தண்ணி ஊத்துறதுல நான் சமாளிச்சிருவேம்மா.
எத்தனை பேர் வந்தாலும் நீ சமாளிக்குவேன். மஞ்ச குளிச்சி அள்ளி முடிஞ்சு,
ஐயோ வரமாட்டேன், பரவாயில்ல.
மஞ்ச குளிச்சி அள்ளி முடிச்சு, ஓடிக்கு வெள்ள சிரிச்சு, மாமா மச்சான் தேடி போடிங்க. வராரையா மன்னாரு வருஷம் குடிப்பாரு, வயசு பண்ண கண்ணாலும் வளைஞ்சு வளைஞ்சு குடிப்பாரு. வராரையா மன்னாரு வருஷம் குடிப்பாரு, வயசு பண்ண கண்ணாலும் வளைஞ்சு வளைஞ்சு குடிப்பாரு. என்னையா மாசம் என்னையா
என்னையா என்னையா
மாசம் என்னையா கொஞ்சம் பேசி குடிச்சு பாரு, இல்லையா இல்லையா செய்து வந்து சொல்லையா.
ஐயாட்டம்
இவ்வளவு நேரம் விளையாண்டோம். இந்த பறவை இனங்கள் இந்த பக்கம் இப்ப சூழல் வந்துகிட்டே இருக்கு.
மழை பெஞ்சு விட்டோமா
இந்த பறவையெல்லாம் அப்பா வரட்ட சொல்லியிருக்காரு ஆளோல சோ என்று.
அம்மா அங்க கிளிய பாருங்கம்மா.
அதாண்டி நீ பாத்தியா கிளிய?
நானும் கிளிய பாக்குறேன்.
ஏய் எங்கடி எங்கடி?
இல்ல நானும் கிளிய பாக்குறேன்.
அவனை பாரு, அது கிளி இல்லையா?
சரி அவன் பார்க்கலையா? இன்னும் வயசு இருக்கு பாக்குறது கூட. ஆளோலம் சோழம் ஆளோலம் சோ ஆளோலமே சோ ஏய் என்னடி ஆச்சு? ஏய் பறவை நீ கொல்ல போற ஏதோ ஒரு பறவை.
ஐயோ
என்னடி ஆச்சு? அது என்ன ஆச்சு? வயிறு வலிக்குதா? நான் போய் சொன்னேன் ஊத்த கொஞ்சம் தின்னாதன்னு.
அம்மா விஜி இல்லடி, மறுசடங்காயிட்டு.
வயசுக்கு வந்துட்டியாடி? என்னடி ஆச்சு? அண்ணங்களா தாரகளா சின்னஞ்சிறு
நிறுத்தியா நிறுத்துதியா?
ஏய் நிறுத்தியா?
ஏன்
என்னாச்சு?
அம்மா வந்தது வந்து ஆளோളം நோளோളം இதை எப்ப பார்த்தாலும் போட்டு அப்பா சொல்லி கிழிச்சாரு.
வாய் மட்டும் நம அப்பா சொல்லி இருக்கிறாரு. ஏய் கிழிச்சாரா?
அம்மா அப்பா என்ன கிழிச்சாரு? கன்னி பெண்களா சேர்ந்திருக்கோம், பருவ பெண்களா சேர்ந்திருக்கோம், வெறும் பால்வாடி பெட்டியெல்லாம் சேர்ந்திருக்கோம்.
அதுக்கு யாரு? ஐயோ
அம்மா சின்ன பிள்ளைங்க தானே. நம்பிராஜ மாமா என்ன சொல்ல தெரியுமா?
என்ன சொன்ன?
ஆடி பாடி வேலை சொல்லிட்டாரு.
ஐயோ ஐயோ அதுதாண்டி தவறு. ஏடி 10 மணி நேரம் நீங்க ஆடுறீங்க, நான் ஆடுனா என்ன தெரியா சாங்குறது?
இல்லையம்மா,
ஏ எல்லா நேரமும் ஆடக்கூடாது. நமக்குன்னு ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்குல்ல, அந்த அந்த வேஷம் போட்டு வந்து ஆடணும், அதுதான் நல்லது.
இது எப்படி அம்மா ஆடுவது?
வெளியே காட்டல.
ஏன் எனக்கு மட்டும் ஆடுது,
உனக்கு எங்க ஆடிச்சு? நீ தான் ஆடிட்டு இருக்க.
உனக்கு ஆட ஆடுது.
ஏய் பொம்பளை என்ன ஒரு எடுத்துக்காட்ட தான் இருக்கணும். நீ எடுத்துக்க.
நான் என்ன எடுத்து காட்ட மாட்டேன் சொல்றேன். இந்த பாருங்க, எதை எடுத்தாலும் 2 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன்.
கொட்டாங்குச்சி.
எங்க விஜய் நீ எடுத்து காட்டு.
ஏய்
ஓ வராதா?
பயந்துருவ.
சரிங்கம்மா.
சரி, அதனால ஆளுக்கு ஒரு பக்கமா காவலை கண்கட்டா பார்க்கணும். சரி,
நான் எங்கிட்ட ஊர்ல போவாமா?
ஊர்ல போகாதே, ஊர்லயே போகாதே, நீ இருக்கட்டும்.
ஏ
அதாவது நான் ஒரு விஷயம் சொல்றேன், இந்த இடத்துல முனிவர்கள் நடமாட்டம் இருக்குன்னு எங்க அப்பா சொல்லியிருக்காங்க.
முனிவர்
முனிவர் நடமாட்டம் இருக்கிறதாக எங்க தந்தையார் சொன்னார். அப்படி யாராவது வருகிறாங்கன்னா பணிவான முறையோட ஆசீர்வாதம்
கவலை விடுங்கம்மா, யார் வந்தாலும் என் பாவனை ஓட்ட அமைக்க.
அதோட அவங்க அவ்வளவுமே.
அது ஆளோலம் சோ.
ஆளோடம் சோ.
மாமா போயிட்டு வரவா?
போ வராதா திருப்பி.
கலைமணி 7ஆம் நம்பர் ரூம்ல உன் டவுசருக்கு எடுத்துட்டு போவோம்.